THAMIZHA THAMIZHA YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட thamizha thamizha pandian sir தான் இருக்காரு. நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ நம்ம இத்தனை நாளாக வந்து ரொம்ப அரசியல் பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டோம். இப்போ நான் வந்து இந்த சினிமா பற்றி இன்னைக்கு ஒரு நியூஸ் கொண்டு வந்திருக்கேன். யார் சார் அந்த mugunth bothra? ஆல்ரெடி அவர் வந்து ரஜினி பேர்ல ஒரு கேஸ் போட்டிருக்காரு, கஸ்தூரி ராஜா மேல ஒரு கேஸ் போட்டிருக்காரு, பச்சைமுத்து அவர் பேர்ல கேஸ் போட்டிருக்காரு, அவரோட பையன் குண்டாஸ்லேருந்து இப்பதான் வந்து வெளில வ வெளில வந்திருக்காரு, ஆறு மாசம் இவர் ஏதோ தலைமறைவா இருக்காரு அப்படின்ற மாதிரிலாம் இவ்வளோ விஷயங்கள் பரபரப்பா பேசப்படுது. யார் சார் இவர்? அதை பத்தி உங்களுக்கு தெரியுமா?
அம்மா, இந்த mugunth bothra Rajinikanth சம்மந்தி, தனுஷுடைய அப்பா, கஸ்தூரி ராஜா கடன் கொடுத்துருக்காரு. கடன் கொடுத்துட்டு யார்கிட்ட பணம் கேட்குறாரு?
ஓ ம் ரஜினி கிட்ட.
ரஜினிகாந்த்கிட்ட பணம் கேட்குறாரு. ரஜினி கோர்ட்டை வந்து சொல்கிறாரு, இது நடந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முந்தி, ஐயா கணம் நீதிபதி அவர்களே, நான் இந்த போத்ராட்ட கடன் வாங்கலை, கடன் வாங்கினது என் சம்மந்தி.
ம்
கோர்ட்டை அவரை வந்து கண்டிக்குது, நீ கடன் யார்கிட்ட கொடுத்தியோ அவர்கிட்ட தான் கேட்கணும், இவர் பிரபலமாக இருக்கார் என்பதற்காக இவர்கிட்ட நீ கேட்கக்கூடாது. இதுதான் நீதிமன்றம் கண்டிச்சது. இப்போது நம்ம முகுந்த் போத்ராவை பற்றி சொல்லணும்னா, இவர் மாயவரம் சொல்லி, இவர் ராஜஸ்தான் ஜெயின். ராஜஸ்தான் ஜெயின் ரொம்ப அமைதியாக அன்பாக, அந்த மதம் வந்து ஈ எறும்பை கூட கொல்லக்கூடாதுங்கிற மதம் ஜெயின்.
ஆமாம் சார்.
எப்பவும் நடந்து ஜெ நடந்து போகும்போதே நீங்கள் எரு எறும்பு இருந்தால் கூட அதை தள்ளி விட்டுட்டு தான் போவாங்க. இவ்வளவு அமைதியான மென்மையான மனித நேயமுள்ள ஜெயின் சமூகத்தில் இந்த mugunth bothra என்ன பண்ணுறாருன்னா வட்டி தொழிலுக்கு போகிறார், ஃபைனான்ஸ். இதை இதை பார்த்து அந்த அம்மா துறவியாக போயிடுது, மனைவி துறவியாக போயிடுது.
ம் ம்
இவர் என்ன பண்ணுவார்னா, போலீஸ்கார அரசு அதிகாரிக்கு தான் கடன் கொடுப்பார். எப்படி ஸ்டைல் பாருங்க, போலீஸ்கார அரசு அதிகாரி, போலீஸை பார்த்து எல்லாம் பயப்படுவான். mugunth bothra பார்த்து போலீஸே பயப்படும், அவ்வளோ பெரிய அப்பா டக்கர்.
அவ்வளோ பெரிய
அப்போது இப்போ ஒரு ஒரு அதிகாரி கடன் கொடுத்தா வச்சுக்க ஒரு லட்ச ரூபா கடன் வரலைன்னா அவருக்கு மேல் அதிகாரி இருக்கார்ல, அவர்கிட்ட போயிடுவார்.
ம்
ஐயா உங்கள்கிட்ட வேலை பார்க்குறதுக்கு ஒரு லட்ச ரூபா கடன் கொடுத்தேன், இப்போ பணம் தரமாட்டேங்கிறாரு, அவர் சம்பளத்தில் எனக்கு கொடுத்துருங்க, அவர் சம்பளத்தை அவருக்கு கொடுக்க எனக்கு கொடுத்துருங்கன்னுவார். யோ அப்படிலாம் கொடுக்க முடியாதியா, அரசு சட்டப்படி அவர் அக்கௌண்ட்டுக்கு தான் வர வைக்கணும், அப்போ எனக்கு எப்போ இப்போ பணம் கொடுப்பீங்க, நான் உங்களுக்கு வக்கீல் நோட்டீஸ் அனுப்புவேன். இப்படி அரசு ஊழியருக்கு கடன் கொடுத்தாருன்னா மேலதிகாரி போய் உட்காந்துருவார். போலீஸ்காரர் கொடுத்தாருன்னா டிஎஸ்பிகிட்ட போயிடுவார். ஐயா கடன் உங்களால் கடன் வாங்கிட்டு இதை தர மாட்டேங்கிறாரு, போலீஸ் யூனிஃபார்ம் போட்டு மிரட்டுறாரு என்னைய, ஒரு புகார் கொண்டு வந்திருக்கேன்.
அப்போ ஒன்றுமே பண்ண முடியாது இல்லை சார்?
ஒன்றுமே பண்ண முடியாது. இவருக்கு வந்துட்டாருன்னா போத்ரா வந்துட்டா போலீஸ்காரர் த தொப்பியை கட்டு து துண்டை காண துணியை காண ஓடுவாங்களாம். போலீஸை பார்த்தா நம்ம தானே ஓடுவோம்.
இது என்ன சார் இது?
அநியாயமாக இருக்குது. இப்போ இதோட கொடுமை என்னென்னா, இது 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 போன்று யார் யார் மிரட்டியிருக்காருன்னா, ரோஜாவை மிரட்டியிருக்காரு, ரோஜாக்கு விருது கொடுக்கும்போது ஜெய் நிறுத்தியா, ரோஜா புருஷன் செல்வமணி செம்பருத்தி படம் எடுக்கும்போது ஃபைனான்ஸ் வாங்கியிருக்காரு என்கிட்ட. ஆ
சார் அப்போல்லாம் நான் பொறக்க கூட இல்லைன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் சார் ஆதி காலத்துல வாங்கினதா சார் அது?
ஆமாம். அதே போல் பச்சை பச்சைமுத்து, பாரிவேந்தர் பச்சைமுத்துக்கிட்ட ஒரு மதன் ஒருத்தர் இருந்தார். அவர் அவர் இவரும் மெடிக்கல் சீட்டை பிளாக்கில் விற்கிற ஆட்கள். அடுத்த வருஷம் ஐம்பது லட்ச ரூபா, இந்த வருஷம் நாற்பது லட்சம் கொடுத்தீங்கன்னா, இந்த வருஷம் நாற்பது லட்சம் கொடுத்தீங்கன்னா அடுத்த வருஷம் உங்களுக்கு மெடிக்கல் சீட்டு. பச்சைமுத்து கொஞ்சம் ஜெயிலில் இருந்தார், மதன் கொஞ்சம் தலைமறைவாயிட்டார். ஆளுக்கு பாருங்க, மெடிக்கல் சீட்டு விற்கிறவன் எல்லா அரசியல் கட்சி தலைவனுங்க. அப்போது கெ கெட்ட சிவா மொட்டை சிவான்னு படத்துக்கு ஃபைனான்ஸ் பண்ணுறாரு. என்ன படத்துக்கு பேர் என்ன?
ஆ தெரியும் சார் எனக்கு.
மொட்டை சிவா கெட்ட சிவா.
லாரன்ஸ் அவரோட
அதே படம் தான், அதே படம் தான் ஃபைனான்ஸ் பண்ணுறாரு. ஃபைனான்ஸ் பண்ணிவிட்டு கடைசியில் நிறைய மாணவர்கிட்ட மெடிக்கல் சீட் வாங்குறேன்னு பணம் வாங்கிடுறாரு. போலீஸ் தேடுது, தப்பி ஓடி போயிடுறாரு மதன். தப்பி ஓடணுன்னையும் மதன் ஃபைனான்ஸ் வாங்கும்போது பா பாரிவேந்தரை அறிமுகப்படுத்தி வச்சுருக்காரு.
ம்.
இவர் தாங்க நமக்கு முதலாளி பாஸ் அப்படின்னு.
ம்.
உடனே நீங்களும் ஒரு கையெழுத்து போடுங்களேன், ஜாமீன் கையெழுத்து. யார்? பச்சை பச்சை முத்துக்கிட்ட பச்சை முத்துக்கிட்ட நான் கையெழுத்துலாம் போட மாட்டேன்ப்பா, வேணா சொல்கிறேன், நம்ம பையன்தான் கொடு, அதெல்லாம் நாணயமாக கொடுத்துருவான், படம் நல்லா ஹிட் ஆயிரும், லாரன்ஸ் படம் தானே குடியான்னு இருக்காரு.
பாரிவேந்தர் பச்சைமுத்து.
உடனே அன்னைக்கு நீ சொன்னையில அதை நம்பி தானே பணம் கொடுத்தேன், இப்போ நீ எனக்கு பணம் கொடு அப்படின்னு எங்கே நேராக கோர்ட்டில் போய் இப்போ பெட்டிஷன் போட்டார். பெட்டிஷன் போட்டு மதன் தலைமறைவு, பச்சைமுத்து தரமாட்டேங்கிறாரு. என்ன இவர் மோடியை காமிச்சு என்ன மிரட்டுறாரு?
யாரு சார்?
பச்சைமுத்து, பாரிவேந்தர் பச்சைமுத்து, அவர் மோடி கட்சியில் இருந்தார்ல, ஐகே ஜேகே வந்து மோடி கட்சி கூட்டணியாக இருந்து பிஜேபியோட, மோடி பேரை வச்சு என்ன மிரட்டா இருக்காங்கிறார் கோர்ட்டில் போய்.
ஆமா. சார் இவர் பயங்கரமான
பயங்கரமான ஆள், பயங்கரமான ஆள், கொஞ்சம் நஞ்ச ஆள் இல்லை. அப்போ
இல்ல எப்படி அடிச்சா எப்படி
எங்கே விழுவான்னு கரெக்டாக தெரியுது. இப்போ இப்போ கடைசி என்னென்னா, ஆந்திரா கிளப்புக்கு ஏற்ற மாதிரி ஒரு பெரிய பங்களா, ஒரு நூ நூறு கோடி ரூபாய்க்கு போக பெரிய பங்களா. இதை ஒரு ஒரு லட்சம் ரூபாய்க்கு வாடகைக்கு கேட்குறாரு. அதை வாடகைக்கு கொடுக்குறாங்க. வாடகைக்கு கொடுத்தது யாருன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அதில் பெரிய பால மணின்னு ஒரு அம்மா தான் கொடுக்குது. அந்த வீட்டை வாடகைக்கு வாங்கிட்டு இப்போ வீட்டை காலி பண்ண முடியாது, ஆறு கோடி ரூபாய் நான் பணம் கொடுத்துருக்கேன், ஏன் ரெக்கார்டு இருக்குது, கேஷாக கொடுத்தேன் ஐயா, எவ்வளவு?
கேஷா?
ஆறு கோடி ரூபாய் கொடுத்தேன், கொடுக்க முடியாதுன்னு அந்த அம்மா அந்த வீட்டை அவர் ஆக்கிரமிச்சுட்டு உள்ளே உட்காந்துருக்காரு. இப்போ mugunth bothra இறந்துட்டார். இப்போ அவர் இல்லை.
ம்.
ஹார்ட்டில் ஏழு பிளாக்.
அவருக்கா? அவருக்கு
ஆமாம், ஏழு பிளாக்கு,
கோர்ட்டுக்கு போய் போய் அவர் இதுவாய் டயர்ட் ஆயிடுவாரு.
ஏழு பிளாக் ஆகி போச்சு. இவர் இறந்ததுக்கு ஒரு சினிமாக்காரன் கூட போகல. அதான் வேதனை. ஆ இத்தனை கோடியை சம்பாரி. இப்போ அவருக்கு ரெண்டு பசங்க ஒரு பொண்ணு. இப்போ மூத்த பையன் ககன் போத்ரா இப்போ தான் குண்டாசில் போயிட்டு வெளியில் இருக்கார்.
ம்.
நல்ல குடும்பம், பல்கலைக்கழகம். ரெண்டாவது கரிஷ்மா போத்ரா, சந்தீப் போத்ரா.
ம்.
இப்போ எட்டு மாதமாக போலீஸ் தேடிக்கிட்டே இருக்கு தலைமறைவு.
போலீஸே தேடிட்டே இருக்கு. ஜெயின் குடும்பத்தில் இப்படியான நிறைய பேர் ஆச்சரியப்படுறான். நமக்கு ஒரு ஒரு சோர்ஸில் தகவல் கிடைச்சது. விசாரித்தா கிணறு வெட்டினா என்ன வருது? பூதம் கிளம்புது.
பூதம் கிளம்புது.
இப்போ தான் ககன் போத்ரா குண்டாசில் அடைக்கப்பட்டு ஒரு ஃபோர்ஜரி வழக்கில் ஒரு மார்வாடி, அதுவும் ஜெயின் சமூகம் எப்படியாது அப்படின்னா நிறைய விஷயம். இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா இன்னொரு பெரிய விஷயம், அதாவது அன்பரசு காங்கிரஸ் எம் எம்பி இருந்தார் தெரியுமா?
ஆமா சார்.
அவருக்கு ஏதோ காசு கஷ்டம்.
ம்.
அவர் ஏதோ ஒரு ஒரு பத்து லட்ச ரூபா வாங்கியிருக்காரு.
ம்ஹ்ம்.
பத்து லட்ச ரூபா வாங்கினதுக்கு மாதம் ஐம்பதனாயிரம் ரூபா வட்டி, ஐம்பதனாயிரம் ரூபா வட்டியை மாதம் மாதம் கொடுத்துட்டு இருந்திருக்காரு. ஒரு ஸ்டேஜில் கொடுக்க முடியல, கொடுக்க முடியலன்னு கோர்ட்டுக்கு போயிட்டார். கோர்ட்டுக்கு போனதோடு மட்டும் இல்லை, நேராக சோனியா காந்தி போயிட்டார்.
யார் சார் முகுந்த் போத்ரா?
முகுந்த் போத்ரா டெல்லிக்கு போய் நான் பத்து லட்சம் கொடுத்தேன், பத்து லட்சம் வட்டி இருபது லட்சம் ரூபா ஆச்சு. காங்கிரஸ் சோனியா உங்கள் பேரை காமிச்சு என்னை மிரட்டுறாரு. ரயில் டிக்கெட் என்ன, ஃப்ளைட் டிக்கெட் தானே, இல்லை ரயிலில் போயிருப்பார் டிக்கெட் வாங்காமல்.
சரி சார். அப்படி இருந்தா கூட அவருக்கு எவ்வளோ சார் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு? போய் அ சோனியா காந்தி மேமையே போய் பார்க்கறது.
நேரா இல்லைம்மா, இல்லை அங்கெல்லாம் பார்க்க முடியாது.
ஆ.
அங்கே இருக்கிற செக்யூரிட்டியை பாரு, உங்கள் ஆள் பணத்தை வாங்கி அந்த அம்மாவுக்கு தகவல் போகும்ல, அந்த அம்மாவுக்கு தகவல் போகும்.
ஆ சரி. அவங்களுக்கு இதுவா சார் வேல?
இதெல்லாம் பிரச்சனை அந்த அம்மாவுக்கு. அந்த அம்மாவுக்கு உலகம் பூரா பிரச்சனை. இது வந்து எப்போன்னா ரெண்டாயிரத்தி நாலு பதினாலு ப பத்து வருஷம் மன்மோகன் சிங் பிரதமராக இருந்தார்ல, அந்த பீரியடில் நேராக போய் எனக்கு அப்புறம் அடுத்து வந்து மெயிலை தட்டி விடுறாரு.
ஆ.
ஆ உங்கள் எம்பி அவனுக்கு சீட்டு கொடுக்காதீங்க அப்படின்னு. யோ என்னய்யா நான் தானே உனக்கு பணம் வாங்கினேன், டெல்லிக்கெல்லாம் ஏயா போனேன் அப்படின்னா பணத்தை வட்டியோடு கொடு, வட்டியோட அவன் கொடுத்துட்டா என்ன பண்ணுறது?
அப்புறம் கெட கிடைச்சதா சார்?
இது சோனியாவுக்கு போகிறாரு, உடனே ராஜீவ்காந்திட்டே போயிடுவார் போல் இருக்கு.
சார் இவரு பயங்கரமா மூளை யோசிச்சு அவருக்கு யாரோ ஹெல்ப் பண்ணியிருக்காங்க சார் இந்த மாரிலாம் பண்ண சொல்லி.
இல்லைம்மா இல்லை, இன்னொரு பெரிய விஷயம் தெரியுமா? கோர்ட்டில் அவரே போய் பார்ட்டியின் பர்சன், அவரே போய் ஆஜராவார். வக்கீலாக நம்புறதே இல்லை, வக்கீல்லாம் நம்புறதே இல்லை.
சார்.
நேராக கோர்ட்டு போய் அவரே ஆஜராவார், அவரே ஆஜராவார்.
ம்.
பதினோரு மாதம் ஒரு பங்களாவை லீஸுக்கு வாடகைக்கு எடுக்கிறார். வாடகைக்கு எடுத்து ககன் போத்ரா சந்தீப் போத்ரா ரெண்டு பேர் மேலே எக்ரிமெண்ட் போடுறாரு. எக்ரிமெண்ட் போட்டு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி பதினேழில் ரெண்டாயிரம், அதாவது இப்போ எடுத்தது பதினோரு மாதம் வாடகை கொடுத்துருக்காரு. வாடகை கொடுத்துட்டு இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு வந்து வாடகையே கொடுக்கல. வாடகையே இன்னைக்கு ரெண்டு கோடி ரூபா வாடகை பாக்கி. அந்த பில்டிங் ஓனர் கேஸ் போட்டிருக்காங்க. எத்தனை வருஷம்?
ம்.
ஆமாம். மறுபடியும் ஃபோர்ஜரியாக எட்டு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஆறு கோடி ரூபா கேஷாக வாங்கி கொடுத்துருக்கேன் அந்த பங்களாவுக்கு.
ஆறு கோடி கேஷா?
ஆறு கோடி கேஷாக கொடுத்துருக்கேன். சரியா டாக்குமெண்ட் அதெல்லாம் ஒன்றும் பணத்தை எண்ணி வாங்கிட்டு போயிட்டாங்கய்யா. இப்போ இவருடைய இன்கம் டேக்ஸ் இது வரைக்கும் போகல, என்ஃபோர்ஸ்மெண்ட்டுலாம் போகல. பத்து வருஷம் லீஸ் பாலமணிகிட்ட, பாலமணி கையெழுத்து போர்ஜரியா அவரே இவரே கையெழுத்து போட்டார். கையெழுத்து போட்டு இப்போ இந்த கையெழுத்து போட்டு இப்போ ஆறு கோடி கொடுக்கணும்னு சொல்லி ஒன்பதாவது நாள் இறந்துடுறாரு.
யார்? பெரிய போத்ரா, mugunth bothra. இப்போ இவர் ம மகன், மகள், தம்பி மூணு பேரும் இந்த பாலமணி விஷயத்தில் இப்போ ஸ்டாம்ப் பேப்பர் வாங்கின இடத்துக்கு போகிறாங்க. ஸ்டாம்ப் பேப்பர் வாங்கின இடத்துல போய் போலீஸ் விசாரிக்குது. ஏன்னா ஆறு கோடி ரூபா பணம் கொடுக்கும்போது ஸ்டாம்ப் பேப்பரில் எழுதி கொடுத்துருப்பாங்கல்ல.
ம்.
அப்போ பாலமணி எழுதி கொடுத்ததாக ஸ்டா ஸ்டாம்ப் டியூட்டி இடத்துல போய் விசாரித்தா சுரேஷுங்கிற ஒருத்தர் தான் வாங்கிட்டு போனாருங்க, பாலமணி வாங்கலை.
ம்.
இது சொன்ன பிறகு ஃபோர்ஜரின்னு மூணு பேர் மேலே வழக்கு.
ம்.
அதாவது ஏ ஒன் வந்து ககன், ஏ டூ அக்கா, ஏ த்ரீ தம்பி. எஃப்ஐஆர் எப்போன்னா இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மூணு பேர் எஸ்கேப் தலைமறைவு. மூணு பேர் தலைமறைவில் மூத்த பையன் மேலே அரசாங்கம் குண்டாஸ் போடுது. ரெண்டாயிரத்தி ப பதினேழில் ரெண்டாவது மகன் என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, சாய்பாபா ஹோட்டலில் போய் தொண்ணூறு லட்ச ரூபா அடமானம் வாங்குறாங்க. அடமானம் வாங்கி அஞ்சு ரூபா வட்டி வட்டி கொடுத்து ஒம்பது கோடி ரூபா எனக்கு கொடுக்கணும். கொடுத்தது ஒம்பது தொண்ணூறு லட்சம், அஞ்சு கோடிக்கு என்னடா பணம் ஆகிட்டான்னு சொல்லி அது ஒரு வழ வழக்கை போட்டு அந்த வழக்கு இப்போ அந்த இடமும் ஆக்கிரமிக்கப்பட்டாச்சு. இப்போ இப்படி இன்னும் அதாவது எட்டு மாதமாக யார் யார் இப்போ தலைமறைவு? கரிஷ்மா போத்ரா, சந்தீப் போத்ரா எட்டு மாதமாக தலைமறைவு. ஹைகோர்ட் கேட்குது எங்கேயும் அக்யூஸ்டு? போலீஸுக்கு மாமூலை கொடுத்து தப்பிச்சிட்டாங்க. எட்டு மாதமாக வழக்கு பதிவு செய்ய குற்றவாளியை பிடிக்கலைன்னா அப்போ அவருக்கு எவ்வளோ செல்வாக்கு இருக்குன்னு பாரு. யாருக்கு? ஆ போத்ரா குடும்பத்துக்கு.
உண்மையாவே சார்.
போத்ரா செத்துட்டாரு. இப்போ ககன் போத்ரா இவ் ரெண்டு பேரும் எஸ்கேப்பு. இப்போ குண்டாசிலிருந்து ஆறு மாதம் கழித்து வெளியே வந்திருக்காரு. இதில் நீங்கள் நீதியரசர் சிவிஏ கார்த்திகேயன் கோர்ட்டில் தான் வருது. கோர்ட்டில் வந்த பிறகு கேட்குறாங்க, எட்டு மாதம் எப்படியா ரெண்டு அக்யூஸ்டை பிடிக்காமல் இருக்கேன்னு போலீஸை பார்த்து கேட்குறாங்க. போலீஸு ரெண்டு பேருக்கும் எங்கேயோ நல்லா ஒளிச்சு வச்சு சப்பாத்தியும் டாலும் சாப்பிட்டு சௌரியமாக இருக்காங்க.
ம்.
எந்த காலத்துலேயும் இவர்களை பிடிக்க போவது இல்லை. அப்போ குண்டாசை உடைச்சிட்டு இவர் வந்துடுறாரு. யார்? மூத்த போத்ரா. இவரை இவரை பொறுத்த வரைக்கும் பெரிய போத்ராவுக்கு யார் சப்போர்ட்டுனா சசிகலா நடராஜ். இவ்வளோ தைரியமாக எப்படிடா இவர் ஆடுறாருன்னு பார்த்தா ஆ எல்லாமே வந்து சசிகலா நடராஜ்.
அது மட்டும் இல்ல, இவருக்கு எப்படி இவ்வளவு விஷயங்கள் தெரியுதுன்றதை நம்ம பார்க்கணும்.
இப்போ அவரும் இல்லை, அவரும் இல்லை, போத்ராவும் இல்லை.
ம்.
இப்போ ககன் போத்ரா, சின்ன போத்ரா தான் இவ்வளோ விஷயத்தையும் செய்கிறார்.
ம்.
இவ்வளவு விஷயத்துக்குமான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, காவல்துறை அதிகாரிகள் உடந்த காவல்துறை அதிகாரிகள் இல்லாமல் இவருக்கு நிறையா ஆளுங்கட்சியில் செல்வாக்கு, தேர்தல் நிதி கொடுப்பார், ஆள் பார்ட்டிக்கு இவர் கொடுக்காத கட்சியே இல்லை, அனைத்து கட்சிக்கும் நிதி நிதி கொடுப்பார். இப்போ இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இவரால் பாதிக்கப்பட்டவங்க ஜேஎஸ்கே சதீஷ், செல்லமணி, மதன், லாரன்ஸு, பச்சமுத்து, கஸ்தூரி ராஜா பாதிக்கப்பட்டவர்கள் பட்டியல் நீண்டுட்டே போகுது. இதில் இவர் இவரை பொறுத்த வரைக்கும் சினிமாக்காரன் பாதி பேர்
ம்.
ஃபைனான்ஸ் கொடுத்து பாதி பேருடைய வீட்டை, நிலத்தை, சொத்தை எழுதி வாங்கி இன்னைக்கு இவருடைய சொத்து மதிப்பு ஐநூறு கோடி. எல்லாம் அநியாய வட்டி, அஞ்சு ரூபா வட்டி, பத்து ரூபா வட்டி தான். செந்தில் கணபதினு ஒருத்தர் எண்பது எண்பது லட்ச ரூபா கடன் வாங்கியிருக்கார் ஹோட்டல் நடத்துறதுக்கு. அறுபது கோடி ரூபா சொத்தை ஆளை வச்சு எழுதி வாங்கியிருக்கார்.
அய்யய்யோ!
இதில் இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இருபத்தி நாலு லட்ச ரூபாய்க்கு ஒரு ஒரு சொத்தை ஒரு பார்ட்டி அடமானம் வைக்கிறாங்க. அந்த சொத்தையும் எழுதி வாங்கியிருக்காரு. இப்படி இவர் இவரை பொறுத்த வரைக்கும் சினிமா சினிமா தொழிலில் முழு கட்டுப்பாட்டில் வச்சுருக்கார். எல்லா ஃபைனான்ஸ்கார் சினிமா அவசரமாக வேணும்னா சினிமா க கம்பெனிக்காரன் போனான்னா காசை கொடுத்துருவார். நிறைய வெத்து பேப்பரில் எழுதி வாங்கிடுவார். டாக்குமெண்ட்டில் வெத்து பத்திரத்தில் கையெழுத்து. இவருக்கு தேவைன்னா எல்லாத்தையும் முழுசாக போட்டு கிரை கிரையம் பண்ணுறதுக்கு என்ன காரணம் கேட்டிங்கன்னா, இதுக்கு பேர் எதிரடி கிரையம். அதாவது மூணு மாதத்துக்குள்ளே மீட்டுக்கணும். மூணு மாதத்துக்குள்ளே மீட்டுக்கலைன்னா மீதி பணத்தை நான் கோர்ட்டில் கட்டி கிரையம் பண்ணிக்குவேன் இப்படின்னு டாக்குமெண்ட்லேயே எழுதிடுவார். எழுதின பிறகு மீதி பணத்தை கோர்ட்டில் க க கட்டுவார். எப்படி கட்டுவார்னா, நீங்கள் ஒரு ஒரு கோடி ரூபா வாங்கியிருந்தா ஒரு கோடி ரூபாய்க்கு அஞ்சு அஞ்சு ரூபா வட்டி, அஞ்சு லட்ச ரூபா வட்டி, வருஷத்துக்கு அறுபது லட்ச ரூபா வட்டி.
சரி. ம். ம்.
இதை இது வந்து ரிசர்வ் பேங்கு இந்த வட்டியை ஏற்றுக்கொள்வதில்லை.
ஆமா சார்.
எந்த பேங்க்கும் இந்த வட்டியை ஏ ஏற்றுக்கிறது இல்லை.
ஆர்பிஐயே ஒத்துக்கலன்னா அப்புறம் எப்படி?
அப்போ இவர் மினிமம் அஞ்சு ரூபா வட்டி கம்மி யாருக்கும் கொடுக்கறதே இல்லை.
ம்.
அஞ்சு ரூபா வட்டிங்கிறதா குறைந்தபட்சம். அப்போ பல பேர் வீடு இழந்தவர்கள், நிலம் இழந்தவர்கள், சொத்தை இழந்தவர்கள். கடைசியாக பாலமணியுடைய பங்களா இன்னைக்கு ஒரு நூறு கோடிக்கு போகும். அந்த பங்களாவும் கையை விட்டு போயிடுச்சு. நீதிமன்றம் ஏறக்குறைய நான்கு வருஷமாக நீதிமன்றம் பல தவணை கொடுத்தோம். பாலமணி சொத்தையும் காப்பாற்ற முடியல, பல பேருடைய சொத்தையும் காப்பாற்ற முடியல. இப்படி மிகப்பெரிய குண்டாசில் மகன், தங்கச்சியும் தம்பியும் தலைமறைவு, இப்படியான போத்ரா குடும்பம். இந்த போத்ரா குடும்பத்துக்கு சில பத்திரிகையாளர்கள் உடந்த செய்தியை போட மாட்டான்.
இந்த மாதிரி ஒரு விஷயம் வெளியே வரலையே சார்.
ஏன்னா ஆ கவர் அடிச்சிருவார், வெயிட்டாக கவர் அடிச்சிருவார் பல பேருக்கு. அப்போ நீதி நீதிமன்றம் பல முறை கண்டித்தும் கண்டித்தும் போத்ரா குடும்பம் இன்னைக்கு வரைக்கும் திருந்தலை. ஆனால் எட்டு மாசமா எப்படி தலைமறைவு? காவல்துறை என்ன செய்து கொண்டு இருக்கிறது? ஆ எட்டு மாசமா ரக்கீஷை பிடிக்க முடியலையா?
சார், போத்ரான்னு ஒருத்தர் இருக்காருன்னு எத்தனை பேருக்கு சார் தெரியும்?
ஆ அப்போ எட்டு மாதமா இரண்டு பேர் தலைமறைவுனா ஒருவர் இப்போ தான் ஆறு மாதம் குண்டாசை உடைச்சிட்டு வெளியே வந்திருக்காரு. இன்னும் சகோதரி கரிஷ்மாவும் கரிஷ்மா தம்பியும் இன்று வரை தலைமை எப்போ தான் வருவாங்க அவங்க? எங்கள் ராஜஸ்தான் போயிட்டாங்களா, இல்லை ஏதாவது குஜராத் போயிட்டாங்களா, எங்கே போயிட்டுருக்காங்க? போலீஸ் தேடிக்கொண்டே இருக்குது. போலீஸ் தேடலை, போலீஸே தேடலை. இதுதான் போத்ரா குடும்பம் ஒட்டுமொத்தமாக சினிமா துறை ஆர்வத்தில் சினிமா துறைக்கு வரான்ல, அவர்களுடைய சொத்துக்கள் பல பேருடைய சொத்துக்கள் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு, பல பேருடைய உடைமைகள் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு. வீட்டுக்கு குடி போனால் அதை எழுதி டூப்ளிகேட் டாக்குமெண்ட் போட்டுருவார். ஆக இவரை யாருக்கு, அதாவது பெரிய ம நீங்கள் என்ன பண்ணுவார் கேட்டிங்கன்னா, நிறைய விஐபிகளோட பழகுவார். விஐபிகளோட பழகிட்டு என்ன பண்ணுவார் கேட்டிங்கன்னா, அந்த விஐபிகிட்ட இருக்கான்ல அவர்கள் யாராவது ஒரு ஆள் எனக்கு பணம் வேணும்னா ஏப்பா அவரை சொல்ல சொல்லு, விஐபியை சொல்ல சொல்லு, அவரை சரிப்பா நம்ம பையன் தான் கொடுன்னா இவங்கள்ட்ட எல்லா டாக்குமெண்ட்டும் எழுதி வாங்கிடுவார், வெத்து பேப்பர் வாங்கிடுவார், செக்கு வாங்கிடுவார், பாண்ட் பேப்பர் ஸ்டாம்ப் பேப்பர் எல்லாம் வாங்கிட்டு அந்த யார் சொன்னாரோ அவரை இதில் சேர்த்துருவார்.
ம். அவருக்கு தெரியாம இவர சேர்த்துருவாரு.
அவருக்கு தெரியாமல் அவர் சேர்த்துருவார். ஏப்பா நீ தானே கொடுக்க சொன்ன, நீ தானே கேரண்டி போட்ட, உன் கையெழுத்து இங்கே இருக்கு பாரு. இப்படித்தான் போத்ரானா இப்போ பாதி பேருக்கு காய்ச்ச குளிர் வந்து போத்திட்டு படுத்து கிடக்கிறான். இதுதான் போத்ரா. நான் ஒட்டுமொத்தமாக போ போத்ரா மீது குற்றம் சாட்டி இத்தனை வழக்கு நிலுவையில் இருக்கு. பெரிய போத்ரா மகன் போத்ரா குண்டாசிலிருந்து இப்போ தான் வெளியே வந்திருக்காரு. இரண்டு போத்ராக்களும் தலைமறைவாக இருக்கிறார்கள். இவர்களை விரைவிலே பிடிபட்டு சொத்தை இழந்தவர்கள், நிலத்தை இழந்தவர்கள், வீட்டை இழந்தவர்களுடைய அத்தனை நிலங்களையும் சொத்துக்களையும் அவர்கள் கொடுத்த டாக்குமெண்ட்டையும் அத்தனையும் மீட்டு கொடுக்க வேண்டியது சென்னை காவல்துறை ஆணையாளர் நேர்மையான அதிகாரி அருண் ஐபிஎஸ் அவர்களுக்கு மிகப்பெரிய பொறுப்பு இருக்குது.
ம்.
இந்த போத்ரா குடும்பம் மாயவரத்திலிருந்து சாதாரணமாக மிக சாதாரணமாக வந்து இன்றைக்கி வட்டி தொழிலில் ஆயிரம் ரெண்டாயிரம் கோடி மக்களை ஏமாற்றி அநியாய வட்டி கொடுத்து மக்களை நீங்கள் இந்த கசக்கி பிழிந்து யார் போய் பத்து லட்சம் கேட்டாலும் சரி பத்து லட்சம் கொடுப்பாரு, ஐம்பது லட்சம் வீட்டை அடமானம் வச்சு அப்படியே கரையம் பண்ணிக்குவார். இந்த தைரியம் எங்கேருந்து வந்தது? அரசு காவல்துறை சட்டப்படி நடவடிக்கை எடுத்து இந்த பாதிக்கப்பட்ட தமிழ் சமுதாய சமூகத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதுதான் நம்முடைய வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.
வணக்கம் சார்.